கேரள மாநிலம் கோழிக்கோடு அருகே காரின் சீட்டுக்கு அடியில் ரகசிய அறை அமைத்து 5 கோடி ரூபாயை கடத்த முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சிவ சபாபதி. வணக்கம் சிவ சபாபதி, கைதானவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் என்னென்ன விவரங்கள் தெரிய வந்திருக்கிறது, முழு விவரங்கள்.
கேரள மாநிலம் கோழிக்கோடு மாவட்டம் கொடுவள்ளி வட்ட ஒளி இந்த பகுதியில பாத்தீங்கன்னா போதைப் பொருள் அதிக அளவுல கடத்துவதாக வந்து தகவலின் பேரில் வந்து போலீசார் வந்து போதைப் பொருள் சோதனை செஞ்சுக்கிட்டு வர்றப்போ கர்நாடகா பதிவெண் கொண்ட காரை வந்து சோதனை செய்தப்போ அவங்க ரெண்டு பேருமே, அதாவது கார்ல வந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க, டிரைவரும் மற்றொருவரும். இது இரண்டு பேருமே பாத்தீங்கன்னா முரண்பாடா பேசியதுனால கார்ல இருந்து காரை தீவிர சோதனை செய்ததுல கார்ல அடியில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ரகசிய அறையிலிருந்து 4 கோடி ரூபாய் பணம் எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இரண்டு பேர்ட்டையுமே தனித்தனியா விசாரிக்கிற போது அந்த கார்லயே மற்றொரு இடத்துல இருந்து ஒரு 1 கோடி ரூபாய் வரைக்கும் எடுத்திருக்காங்க. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 5 கோடி ரூபாய் வரை வந்து அந்த கார்ல இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த பணம் பாத்தீங்கன்னா கர்நாடகாவில இருந்து கோழிக்கோடுக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. எந்தவித ஆவணங்கள் இன்றி கொண்டு வரப்பட்டிருக்கு. இது யார்கிட்ட இருந்து யாருக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கறத வந்து போலீசார் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் 2026 தேர்தல் நடக்கிறதுக்காக வேண்டி அதுக்கு முன்னால வந்து பணம் எல்லாமே அந்தந்த இடத்துல கொண்டு வந்து செட்டில்மெண்ட் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்டதா, இல்ல இந்த பணம் வேற எதுவும் விவரங்களுக்காக கொண்டு வரப்பட்டதா என்னன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்ட்டையுமே போலீசார் விசாரணை செஞ்சுட்டு வராங்க.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.